ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது வந்து ஒரு ஒரு பயனுள்ள வீடியோ தான் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து sukkumallicoffee வந்து நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் சும்மா போடும்போது காட்டலாமே, எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் காமிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து பால் தேவையான அளவு வச்சுட்டு இதில் வந்து சுக்குமல்லி பவுடர் வந்து நான் இடித்து வச்சதை போட்டிருக்கேன் தேவையான அளவுக்கு. அடுத்தது வந்து நான் இப்போ சேர்க்கறது மஞ்சத்தூள். சாதாரணமாக கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள் தான் நான் வந்து தேவையான அளவு போட்டால் போதும். நமக்கு எவ்வளோ ரொம்ப டார்க்காக வேண்டுறவங்க போட்டுக்கலாம், கொஞ்சம் லைட்டாக கலர் மாற்றுற அளவு கொஞ்சமாக இருந்தால் போதுன்றவங்களும் போட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டப்படி நமக்கு எவ்வளோ விருப்பமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியமான அளவில் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா சட்டுன்னு குடிக்க மாட்டாங்க. அதனால் அதில் வந்து நமக்கு இருமல், சளி இந்த மாதிரி மூக்கில் தண்ணி விடுற மாதிரிலாம் இந்த நாளில் இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து மழை வெயில் இதெல்லாம் கலந்து கலந்து வர்றதுனால எல்லாருக்குமே இந்த மாதிரி மாற்றி மாற்றி உடம்பு உஷ்ணம் அதுவும் இருந்திருக்குனால இப்படி தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வந்து அது சீக்கிரம் சரியாக போயிடும். பிள்ளைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி கஷாயம் எல்லாம் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. அதனால நம்ம வந்து இதை பார்க்கறதுக்கு பார்க்கறது நல்லா பாதாம் பால் மாதிரி பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். அதனால நமக்கு வந்து சுகர் வேணால் நமக்கு அதிகமாக சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் வந்து மீடியமான அளவில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட குறைச்சா நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா சிம்மில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த சாரம்லாம் இறங்கி சத்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதும் நம்ம எப்போதும் போல் வடிகட்டிட்டு குழந்தைங்களுக்கு அது மாதிரி கொடுக்கலாம். இது பால் வந்து கொஞ்சம் திக்காகவே குடிக்கிறது நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா நல்லா இருக்காது. அதுவும் பசும்பால்னா ரொம்பவே நல்லது தான். எனக்கு வந்து பசும்பால் கிடைக்கல, நான் வந்து பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணுறதுனால அதில் தான் செஞ்சுருக்கேன். பாக்கெட் பாலை செஞ்சு பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே குடிக்கலாம். அது வந்து டெய்லியுமே கூட குடிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். நமக்கு பிடிச்சிருந்துன்னா குடிக்கலாம். இல்லை வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக குடித்தோம்னா இந்த மாதிரி உடம்பு பிரச்சனை கொஞ்சம் வராமல் நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து நான் மாதத்துக்கு ஒரு தரம் இல்லைன்னா அதிகமான பிரச்சனை இருந்தால் வாரத்துக்கு ஒரு தரம் கண்டிப்பாக அந்த மாதிரி நாங்கள் வீட்டில் போட்டு குடிப்போம். இந்த கொத்தமல்லி வந்து ஜீரண சக்தி ரொம்ப நல்லதாக இருக்கும். சுக்கு இதெல்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம வடிகட்டிட்டேன். இப்போ எடுத்து நம்ம குடிக்க வேண்டியதான். இதில் சில பேர் லைட்டாக கலருக்காக டீ தூள் கூட சேர்த்துப்பாங்க. அதை விட மஞ்சத்தூள் சேர்த்து கொடுக்கறது பார்க்கவே கலர்ஃபுல்லாகவும் குழந்தைங்களும் விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் எப்படி இருக்குது என்னன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.